வந்து நிற்கும் பாரு. இந்த சின்னதாக இருக்கு, பொடி மாதிரி இல்லையே. வாழைப்பழம் எவ்வளோ
இல்லை வரேன் வரேன் வரேன். ஓ, செடி கிடிலாம் வளர்ந்தா
இந்தா இந்த செடியில படுத்து கிடக்கு பாருங்க.
இதுலையா?
தெரியுதானே?
மேலே இருக்கா?
அந்த மேலாப்புல இருக்குமே, தெரியுதா? எங்கடா?
ம்.
இந்த இருக்கு. முத மேல கிடந்துச்சு அந்த
குருவியை வந்து முழுங்கிருச்சா இல்லை அது?
முழுங்கிக்கிட்டே இருக்கு.
சரி இருங்க, குருவியும்
வந்துட்டா திறக்கு வாப்பா.
இருக்கு இருக்கு, அமைதியா இருங்க. சரி, பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரிடா சரிடா. ம், நீ பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைடா, வாடா வாடா. பாத எங்கிட்ட நல்லா இருக்கான்னு பாரா. பாம்பு பாரு, எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. அதனால தான் அவ்வளோ பெரிய குருவியை பிடுங்கியிருக்கேன். ம் சரிடா, பயப்படாதா, போடா போடா. ம் சரியா? இல்லையா இல்லையா இல்லையா, ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லை. green Vine போங்க போங்க. இல்லை வரேன் வரேன் வரேன். சரி சரி சரியா, ஏன்யா வேணாயா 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 வேணாம். சரி இரு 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 இரியா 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 இரியா.
சரி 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 சரி, இருங்க இருங்க இருங்க. ஆ இல்லையா, இருங்க, அமைதியாக இருங்க. ஆ அவ்வளோதான், பயப்படாதே பயப்படாதே. சரியா சரியா. ஆ நல்ல பெருசு. அமைதியாக இருங்கயா. நல்லா ஃபுல்லாக இறக்கிட்டான். பாதினா வெளியில் வந்திருக்கோம். உடம்பு ஃபுல்லாக அந்த தெரியுது பார்த்தீங்களா, ஃபுல்லாக இறக்கிட்டேன். என்ன குருவி இருந்தது? சிட்டுக்குருவி. பாவம்ப்பா. சரி சரி, வாயை பொழக்காத. சரி சரி சரியா. நீ நல்ல வேளை முருங்கை மரத்தில் இல்லை, இல்லைன்னா உன்னை முருங்கைக்கான்னு பிடுங்கி குழம்பு வச்சுருப்பாங்கடி. நல்ல வேளை இந்த சர்ச்சில் வந்துட்டேன். ஸ்டில்ல பாரு. சரி சரி சரி. ஆ முருங்கைக்காய் சைஸ் தான் இருக்குது. ஸோ ஒரு குருவி, சிட்டுக்குருவியை போட்டு தள்ளிட்டாப்புல. பாவமாக இருக்குது. ஒரு நிமிஷம் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே தான் அந்த குருவியை வச்சுருக்கு. ஸோ இப்போ சாப்பிட்டதுனால தான் இந்த இடத்துல வந்து உடல் வந்து விரித்து கொடுக்குது. இல்லை அப்படின்னா இந்த பச்சையில் தான் வரும். ஸோ முருங்கைக்காய் மாதிரியே தான் இருக்குது. சரியா சரியா, ஏன்யா சரியா சரி. இங்கே பாரியா, இங்கே பாரியா. சரி சரி, பயப்பட. ஆஹா ஆஹா, இந்த இந்த பழக்கம் வச்சுக்கிற கூடாது. இந்த பழக்கம் வேணாம் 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 வேணாம். சரி சரி சரி, சாரி சாரி. சரி சரி சரி.
பெரிய மூணு தான் வயிற்று விளையாடா.
ஆமாம், உள்ளே இறக்கிருச்சு. இந்த க்ரீன் இந்த க்ரீன் தான் சுத்தமாக நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க. இந்த இடையில அந்த வெள்ளை வெள்ளை வர்றதுனால ஈஸியாக தெரியும். இல்லைன்னா இதுதான் சுத்தமாக தெரியாது. இந்த ஆ
அங்க பாரு வா. நான் வீடியோ எடுக்கிறேன் நல்லபடியா.
அப்படியே எடுப்பா. நீ எடு, நீ எடுத்துரு.
போட்ட காட்டா.
இந்த இங்கே.
இப்படி.
ஏய் பாக்கு. ஏய் நாலு.
டேய் டேய் உட்கார்றா.
பயப்படா பயப்படா. இன்றைக்கி கிறிஸ்மஸ் கொண்டாடுற எல்லாத்துக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ். அதுமா இது ஒரு green Vine Snake பிடிச்சிருக்கோம். ஸோ இது மிகப்பெரிய பாம்பு. ஸோ ஒரு இது விஷமில்லாத பாம்பு தான். பட் ஒரு பெரிய குருவியை பிடிச்சி உள்ளே முழுங்கியிருக்கு. இந்த பாருங்கள். ஸோ ஆ இந்த பாரு, அவனை பாரு, அவனை பார்த்து வாயை துறடா. ஆ துற. ஓகேவா? கடை இருக்கு. ம் ம் சரி சரி சரி. ம் போகலாமா? இந்த இருக்கியா, இந்த இருக்கியா, இந்த இருக்கியா? ஆ மறந்தாயா, அது உள்ளே போயா. செல் ஆ செல்லக்குட்டி, செல்லக்குட்டி போயா. நீ நல்ல பிள்ளையா, நல்ல பிள்ளை. ம் கயிறை கட்டு. ஆ ஐயா, இப்போ கே இப்போ கேள்வி கேளுங்கய்யா, என்னன்னாலும்.